தமிழ்நாட்டில் உள்ள மக்கள்கிட்ட எல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு சர்வே ஒன்று எடுத்திருக்காங்க. ஸோ அந்த சர்வே ரிசல்ட் என்ன அப்படின்னா, அதாவது தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிச்சதுனால எந்த கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லி ஆண்கள் பெண்கள் இருவாரியா வந்து சர்வே எடுத்திருக்காங்க. ஆண்களும் பெண்களும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான பதில் தாங்க சொல்லியிருக்காங்க. அதாவது தமிழக வெற்றி கழகம் நம்ம தளபதி கட்சி ஆரம்பிச்சதுனால அதிகமா பாதிக்கப்படுற கட்சி எது அப்படின்னா டிஎம்கே. டிஎம்கே அதிகமாக பாதிக்கப்படும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா நாம் தமிழர், மூணாவது ஏடிஎம்கே, நாலாவது பிஜேபி. இதை பதில் தான் பெண்களும் ஆண்களும் சரிசமமா சொல்லியிருக்காங்க. அடுத்ததா யாரோட கூட்டணி வச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிற கேள்விக்கு அவங்க அதிகமா சொல்லியிருக்கிறதுனால தனித்து போட்டியிடணும் நம்ம தவெக, அதாவது யாரோட கூட்டணி வைக்காம போட்டியிடணும், அப்படி கூட்டணி வச்சா அதிமுகவோட கூட்டணி வச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத ரெண்டு பேருமே மெயினா சொல்லியிருக்காங்க. ஃபைனல் கொஸ்டினா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழகத்துக்கு உங்களோட ஆதரவு கொடுப்பீங்களான்னு சொல்லி சர்வே எடுக்கும்போது ஒரு ஷாக்கான நியூஸ் கிடைச்சிருக்குங்க. ஆண்களை விட பெண்கள் பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஆதரவு கொடுத்திருக்காங்க. எழுபத்தி ஆறு சதவீதம் வந்து நாங்க ஓட் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆண்கள் அறுபத்தி மூணு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு சர்வே போதுங்க, மக்கள் மத்தியிலிருந்து கிடைச்சிருக்க ஆதரவு தளபதிக்கு ஒரு மிகப்பெரிய அளவு இருக்குன்னு சொல்லணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நம்ம தளபதி தான் சிஎம் ஆக போறாரு வின் பண்ணி, அதுல எந்த வித மாற்றமும் கிடையாது. உங்களோட ஆதரவு தளபதிக்குன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு தெரிஞ்ச தளபதி ரசிகர்கள் ஷேர் பண்ணுங்க. Thank you நண்பா.